அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சபை என்றாலே அதுக்கு வந்து ஒரு தனி மகத்துவம் உண்டு. ஆமென், அல்லேலூயா. நான் ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்தேன்னா முதல்ல நான் விசேஷித்தவன், தேவன் என்னை தெரிந்து கொண்டார், தாயின் கருவிலே தெரிந்து கொண்டார், இதெல்லாம் கன்ஃபர்மேஷன் பண்ணுவேன். தன்னுடைய ரத்தத்தினாலே தேவன் என்னை தெரிந்து கொண்டார் என்ற ஒரு அனுபவத்துக்குள்ளாக போக வேண்டும். ஆமென், அல்லேலூயா. சபை மகத்துவம் உள்ளது. வரும் நாட்கள்ல சபைதான் மிகப்பெரிய காரியங்களை செய்யும். எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீங்க? சபையில அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சபை என்பது அது அக்கினியாய் நிற்க வேணும். அது அக்கினியாய் நிற்க வேணும். ஒரு சபை என்பது அக்கினியாய் நிற்க வேணும். அந்த அக்கினி உனக்குள்ள எனக்குள்ள வந்துட்டா போதும், உலகம் நம்ம கீழே நிற்கும், உலகம் நம்ம கீழே நிற்கும். ஆனா இன்னைக்கு நாம உலகத்தை கண்டு பயப்படுறோம், எந்த காரியங்களை கண்டாலும் பயந்து போறோம். ஆனா நாம நாம யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாய் நம்மை கண்டு உலகம் நடுங்கும். ஆமென், அல்லேலூயா. சபை என்பது ஏதோ வெதுவெதுப்பானது அல்ல. சபை பெரிய காரியங்களை செய்ய சித்தம் கொண்டிருக்கிறது. நாம சரியா அவரோட கனெக்ட் ஆயிருந்தோம்னா, நாம அந்த நிலைப்பாடுக்குள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னா, நம்ம சும்மா பேசும்போது அக்கினி போய் விழும், பேசும்போது அக்கினி விழும், அது ஆவின் அக்கினி போய் விழும். விழுந்து சுட வேண்டியது சுடும், எரிய வேண்டியது எரியும், பாதுகாக்க வேண்டியதை பாதுகாக்கும். ஆமென், அல்லேலூயா. எடுத்து வாசிக்கலாம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டு, இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரர் ஆகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம்.
ஆஹ் ஆஹ் தெரிந்து கொள்ளப்பட்டோம். இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
ஏனெனில் நற்கிரியையை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம்.
ஆ ஆ சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கிறோம்.
அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்.
அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். வாசிக்கப்பட்ட வசனத்துல தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன். ஆமா, அவரால் கூடும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இல்லைன்னா இல்லைன்ற கதெல்லாம் கிடையாது. அவருடைய சித்தத்தின்படி நம்மளை நடத்துகிற தேவன் நம்மை குறித்து ஒரு மிகப்பெரிய தீர்மானத்தின்படி, அதாவது கிறிஸ்துக்குள் சுதந்திரராகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். நீ யாருன்னா கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட பாத்திரம். அப்ப கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்படும் போது கிறிஸ்துவை நிழலாட்டமாக விசுவாசித்த ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லி கலாத்தியர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். அப்ப ஆபிரகாமின் சந்ததி நீ என்று சொன்னால் ஆபிரகாமுடைய சகல சுதந்திரமும் உனக்கு உண்டு. என்னை குறித்து உன்னை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்பதை நீ முதலாவது கணக்கிட வேணும். என்னை குறித்து உன்னை குறித்து வேதம் எது சொல்கிறதோ அதுதான் நடக்கும். இந்த புஸ்தகத்தை எடுத்து வாசி, எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொன்னா சாப்பிடுன்னாரு, சாப்பிடு. அது அப்படியே உள்ள போகும்போது அப்படியே சும்மா நைஸா அப்படியே ஸ்வீட்டா உள்ள போகும். இந்த வார்த்தையானது ஜீவன் உள்ளது, இது வல்லமை உள்ளது. எபிரேயர் நாலு பன்னிரெண்டு சொல்கிறது, வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். வாசித்து பாருங்க அந்த வசனம் ரெண்டு.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
ஆ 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 வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த வேர்ட் ஆஃப் காட், தேவனுடைய வார்த்தை உன்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் மூணுத்துலயும் வேலை செய்யுமா. இந்த சபையை குறித்து தான் இங்கே வந்துட்டு இப்பொழுது வேதம் சொல்கிறது. பரிசுத்த பவுல் சொல்றான், தீர்மானிக்கப்பட்டவளாய், தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாய் தீர்மானிக்கப்பட்டவளாய். அப்போ ஒரு சபை அப்படின்னா அந்த சபையில குணமளிக்கும் வரம் கிரியை செய்யும், நல்ல வார்த்தைகள் இருக்கும், போஷாக்கின் வார்த்தைகள் இருக்கும். கிறிஸ்துக்குள்ளே அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். இதான் சபை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் ஒரு மேய்ப்பர். அவர் ஒரு மேய்ப்பர். அந்த மேய்ப்பனுக்கு தூக்கம் வராது. அந்த மேய்ப்பன் விழித்து கொண்டிருப்பான். நீ நானும் சுகமா தூங்கணும், அவன் விழித்து கொண்டிருப்பான் மேய்ப்பன். அந்த மேய்ப்பனுடைய அப்படியே அவதாரம் தான் கிறிஸ்து. அந்த கிறிஸ்து இன்றைக்கு நாம் அவரிடத்தில் சுதந்திரமாகும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அப்போ நம்ம கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். அதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. சபை பிரதானமானது, சபை ஆளுகை செய்யக்கூடியது, சபை பல்வேறு மகத்துவங்களை நிறைந்தது. சபைக்குள்ள இருக்கிற நீ நானும் திராட்சை செடியினுடைய வேர், அதுல இருந்து போற சத்து தான் கொடியில இருந்து பாத்தீங்கன்னா திராட்சை பழம் பழுக்கும். ஆனா வேர் மறைந்திருக்கும். திராட்சை கொடியில இருக்கிற பழம் வெளியரங்கமாய் காணப்படும். நீ நானும் கொடியா இருக்கிறோம், வெளியரங்கமான நன்மைகளை மற்றவர்களுக்கு காண்பிக்க முடியாதான் சபை. அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்க, கர்த்தர் பெரியவர். நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் நன்மை செய்யும்படியா, நற்கிரிகளை செய்யும்படியா கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நீங்களும் நானும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் ஒண்ணாம் அதிகாரம் நாலாவது அப்படின்னார். வாசிங்களா அந்த வசனத்தை?
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு
ஆஹ் அன்பில் பரிசுத்தம் உள்ளவளாகவும் குற்றம் இல்லாதவளாக இருப்பதற்கு
அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே.
ஏதேன்ல என்னைக்கு மனுஷன் விழுந்து போனானோ அன்னைக்கே அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்ற சத்தியத்திலே இன்றைக்கு சபை இருப்பதை ஆவியான உணர்த்தினார்.
இந்த மகத்துவம் தான் சபை. இன்னைக்கு உனக்குள்ளுகிற ஹீலிங் கிஃப்டை நீ எடுத்து பயன்படுத்தி பாரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். இதை கண்டுபிடிச்சிட்டு தான் என்ன பண்றான் பிசாசு, சபையில ஒரு வெது வெதுப்பான காரியங்களை கொண்டு வந்துடுறான். எப்படி வெது வெதுப்பான காரியம் அப்படின்னு சொன்னா, நம்ம அழைத்த தேவனை நோக்கி பார்ப்பதில்லை, பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவரா இருக்கிற பாக்குறது இல்லை, பிரச்சனையில் உற்று நோக்குகிறோம். அதனால்தான் இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ரொம்ப போராட்டம் நமக்கு. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மனப்பான்மை இருக்கும், ஊழியத்தை செய்ய வேணும், பாஸ்டோட தாங்கணும், பாஸ்டோட போகணும்னு இருக்கும். ஆனா என்ன நடந்துரும் அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த மனப்பக்குவத்துக்குள்ள வரக்கூடாதபடிக்கு அவன் உங்களை தடுத்து கொண்டிருப்பான். அப்பெல்லாம் வேத வசனத்தை நீ தெரிஞ்சுக்கணும். ஓ, நீ தடுக்கப்படுறான், நீ தடுக்கப்படுற, ஏன்னா உன் மேல இருக்கிற மகத்துவம் பெருசு. மோசே மேல அந்த அனாயிட்டிங்க காட்டில இன்னைக்கு சபையில இருக்கிற உன் மேல இருக்கிற அனாயிட்டிங் பெருசு, மேல இருக்கிற அபிஷேகம் பெருசு. அந்த அபிஷேகத்தை மாத்திரம் அனல் முட்டிப்பார், அனல் முட்டிப்பார், அனல் முட்டிப்பார், அனல் முட்டிப்பார். அந்த அபிஷேகத்தின் வல்லமை இப்படி எப்படி கிரியை செய்கிறது என்று பார். ஒரு மனுஷனும் ரட்சிக்கப்படக்கூடாதபடிக்கு தடுக்கிற சத்ருவின் கிரியையில அழித்து போட, அவனுடைய ஸ்ட்ராங் ஹோல்ஸ் உடைத்து போட கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். சபையை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார், மகத்துவமான திட்டங்களை செய்ய போகிறார். அதுக்கு முதல்ல உன்னுடைய மனப்பக்குவத்தை சரியாய் வைத்துக்கொள். நான் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன், நற்கிரியைகளை செய்ய முடியாய் தேவன் என்னை அழைத்திருக்கிறார். நீ பணம் காசுலாம் கொடுக்க வேணாம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்னு இருபது இருபத்தி ஒன்னு எடுத்து வாசிச்சு பாருங்களேன். ஹல்லேலூயா.
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே.
ஆ ஆ ஹல்லேலூயா. ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிற கிறிஸ்துவுக்குள்ளாக நீ சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற. அதை நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்ககிட்ட இல்லைன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக இருக்கிற அபிஷேகம், ஆராதனை, அன்பு, பாசம், அதோடு சேர்ந்த ஐஸ்வர்யம் எனக்கு சொந்தம். ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஓ ஹல்லேலூயா. ஷாந்தா ரலஹதுனி மிக்கதுருபி அக்கது நமரவா கதுரவா கதுரவா. ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. மாற்று கருத்தையில எவனும் உள்ள நுழைய முடியாது. வானம் பூமி ஒழிந்து போகும், வார்த்தை ஒழிந்து போகாது. இப்படித்தான் கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். சபை அப்படித்தான். முதலாவது இந்த வருஷத்துல நாம் அநேக அற்புதங்களை காண போகிறோம். நீங்க உங்க கண்ணு பார்க்கும். நான் தீர்க்கதரிசி கிடையாது, நான் தீர்க்கதரிசி கிடையாது, ஆனா வார்த்தை தீர்க்கதரிசி. வார்த்தை தீர்க்க தரிசனம். அந்த வார்த்தை யார் வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம், யார் வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம். ரட்சிக்கப்படாத மனுஷனை பார்த்து நீ வந்துட்டு ஒரு மாதிரி நினைக்காத. அவனுக்காக ஜெபம் பண்ணு, அவனுக்காக தோத்திரம் சொல்லு. எத்தனை பேர் ரட்சிக்கப்படலையோ உன் குடும்பத்துல ரட்சிக்கப்படாம இருக்கலாம், அல்லது உன் அண்டை அயலார் பக்கத்துல ரட்சிக்கப்படாம இருக்கலாம். அவங்களெல்லாம் லிஸ்ட் எழுதிங்க பேரு ஜெபம் பண்ணு, கர்த்தர் தொட்டு இழுத்து கொண்டு வருவார். ஏனென்று சொன்னால் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நற்கிரிகளை செய்யும்படி தான் உன்னை என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீ வாயை திறந்தா வானம் திறக்கும்.
நீ வாயை திறந்தால் வானம் திறக்கும். அப்பா அப்படின்றது எல்லாத்துக்குமே வாயை தர தர நல்ல சோத்திரம் சொல்லு, குறைய பார்க்காத. ஏன் என்று சொன்னால் குறைய பார்க்கறதுக்காக உன்னை என்னை அழைக்கல. அழைத்த தேவன் உண்மை உள்ள தேவன். நீ அதை தெரிஞ்சு கொள்றதில்ல. ஏன் தெரிஞ்சு கொள்றது இல்லைன்னு தெரியுமா? முதலாவது நமக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் என்பதை நீ அறிந்து கொள்ள வேணும். நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அதை முதல்ல அண்டர்லைன் பண்ண, அண்டர்லைன் பண்ண. டெய்லி காலைல எழுந்துக்க நான் அப்படிதான் சொல்லுவேன். காலைல முதல்ல சொல்லுவேன், என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ள தேவன், என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ள தேவன். நான் பேச ரெடியா இருக்கிறேன், நீங்க பேசுவீங்க. இந்த காரியத்தை தான் இன்னைக்கு சபை மேற்கொண்டிருக்குது. ஆனா சபையில வந்து என்னன்னா, நம்ம இருக்கிறோம், நமக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா, போராட்டம் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணிடுறோம்னா பயந்துடுறோம். ஆனா அழைத்த தேவன் உண்மை உள்ள தேவன். ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு ஒன்பது.
நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர்.
ஆஹ் உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்க. நான் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற குறை இருக்குது, உங்ககிட்ட இருக்கிற குறைய பார்க்காத, முதல்ல உன்னை அழைத்த தேவனை பாரு. அவர் உண்மை உள்ள தேவன். அவர் யார் கூட ஐக்கியப்பட தேர்ந்தெடுத்துக்கிறார்? உன்னை கிறிஸ்துவோடு ஐக்கியப்படுவதற்கு, உலகத்தோடு ஐக்கியப்படுவதற்காக அல்ல, கிறிஸ்துவோடு ஐக்கியப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக தான் சபையை கொண்டு வந்திருக்கிறார். நீ எங்க போய் நிக்கிறியா அங்க என் கர்த்தர் நிக்கிறார். நீ எங்க போய் நிக்கிறியா அங்க என் கர்த்தர் நிக்கிறார். நீ எந்த இடத்துல நிக்கிறியா அந்த இடத்துல கர்த்தர் நிக்கிறார். அதற்காகத்தான் அந்த ஐக்கியத்துக்கு தான் கர்த்தர் உன்னை கொண்டு வந்திருக்கிறார். அதை நல்லா புரிஞ்சுக்க. அழைத்த தேவன் உண்மை உள்ள தேவன். ஆஹ் எடுத்து வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் பத்து இருபத்தி மூணு வாசிங்க.
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம்.
ஆஹ் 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 அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர்.
வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே.
இன்னைக்கு கொள்ளை நோய்க்காக உன்னை என்னை வாரி கொண்டு போவதற்காக என்னை அழைக்கிற உன் தேவன். நீ உட்கார்ந்துக்கிற இடம் மகத்துவமான இடம், நீ உட்கார்ந்து இருக்கிற இடம் மகத்துவமான இடம். இங்க தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த உலாவுதல் அக்னிமயமான ஏழு தரம் சூளையேற்றப்பட்ட செங்கல் சூளை சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ உலாவினான். அதை காட்டிலும் உலாவுகிற தெய்வம் நீ நானும் ஆராதிக்கிற தெய்வம். அந்த அக்கினியை காட்டிலும் அதிக அக்கினியில தான் நம்ம இருக்கிறோம். வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், எங்கேயும் விட மாட்டார். உனக்குள்ள மாறா வரும், அது மதுரமாக்குவாரு. ஏலியும் பேரிச்சம்பழ தோட்டங்கள் இதெல்லாம் வரும். ஆனா முதல்ல மாறா வரும், முதல்ல மாறா வரும். கவலைப்படாத. இந்த வருஷம் உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமான வருஷம். அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளாக கர்த்தர் தீர்க்க தரிசனமா எழுதின்னு கொண்டு போ. நீ தீர்க்கதரிசி அல்ல, தீர்க்க தரிசனத்தை ருசிக்கிறவன் நீ. அது முதல்ல தெரிஞ்சுக்க. கடைசி நாட்கள் இதெல்லாம் நடக்கும். பூமி அதிர்ச்சி வரும், கொள்ளை நோய் வரும், சகோதரனுக்கு சகோதரன் விரோதமா இருப்பான், தேச தேசம் ராஜ்யத்துக்கு ராஜ்யம், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா இதையும் தாண்டி அபிஷேகத்தால் நிறைந்திருப்பது சபை.
அப்படித்தான் உன்னை என்னை அழைத்து இருக்கிறார். சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ நானும் தான் எடுத்துக்கொள்ளப்படுவோம். வருவோம், ரகசிய வருகை இப்பொழுது வந்தாலும் சரி, நீ நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். சூழ்நிலை பார்க்காத, வியாதியை பார்க்காத, எல்லாவற்றிலும் மீண்டு வெளியில வருவேன், வாக்குத்தத்தம் உண்மை உள்ளதை நீ விசுவாசிக்கணும். நற்கிரிகளை செய்ய முடியாது உன்னை என்ன தெரிந்து கொண்டார். மகத்துவத்தின் தேவன் தாமே நம்மை அணைத்து கொண்டு போகிறார். ஆமென். உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தத்தின் தேவன் உண்மை உள்ளவர், நிச்சயமா உன்னை நடத்துவார். உன் சூழ்நிலை எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி கவலைப்படாத, கர்த்தர் உன்னை நடத்த போதுமானவரா இருக்கிறார். கர்த்தருடைய மகத்துவமான கிருபை இதோ உன்னை நடத்த போதுமானவரா இருக்குது. ஹல்லேலூயா. இம்மட்டும் நடத்தின தேவன் இனியும் உன்னை நடத்த போதுமானவரா இருக்கிறார். Thank you Holy Spirit, thank you Lord Almighty. இன்னைக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீ அதை குறித்து கவலைப்படாத, கர்த்தர் உன்னை நடத்த போதுமானவரா இருக்கிறாரு. எல்லா விதத்திலும் உன்னை அவர் நடத்த போதுமானவரா இருக்கிறார். Thank you Lord Jesus. எந்த இடத்துல நீ விழுந்தாலும் சரி, உன்னை தூக்கி நிறுத்தவர் போதுமானவரா இருக்கிறார். சோர்ந்து போகாதே. உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ள தெய்வம். இந்த வருஷத்துல கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்ய போறார்.